நான் ஓகேவாண்ணா? ஃபோட்டோஸ் எடுத்துடலாண்ணா? Photographers kind request.
ஹிட்லரும் மிகச்சிறந்த கலைஞன். அவன் வியன்னா ரோடுகளில் அந்த பெயிண்டிங்கை கரெக்டாக வாங்கியிருந்தானோன்னா செகண்ட் வேர்ல்டு வாரே வந்திருக்காது. அந்த கலைஞரை புறக்கணிச்சதால தான் அவ்வளோ பெரிய வார் வந்துடுச்சு அப்படின்னு ஹிட்லர் பதிவு பண்றார். அப்படியாக இந்த சினிமா எவ்வளவு பெரிய வலிமையானது, அதற்கு வந்து இங்க இருக்கிற நம்மளுடைய அரசியலும் சப்போர்ட் பண்றதால தான் இன்னும் சினிமா நமக்கு நல்லா இருந்துகிட்டே இருக்கு தமிழ் சினிமான்றதை நான் நம்புறேன். அம்பேத்கரனை பத்தி நான் சொல்லணும்னா எல்லாம் உங்களுக்கு தெரியும். எல்லாமே சிறந்த படங்கள், கழுவேத்தி மூர்க்கன்ல இருந்து டாடாவில இருந்து ஜிப்சில இருந்து சிறந்த படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ப்ரொடியூசர்னு இப்ப அண்ணா சொன்னாங்க. எனக்கு என்னன்னா, நாங்க வந்து ஒரு படத்துக்காக லொக்கேஷன் தேடிட்டு இருக்கோம். ராயன் ஒரு படத்துக்கு ஒரு 10 ஏக்கருக்கு ஒரு இடம் வேணும் செட்டு போடுறது. அண்ணனுக்கு அது தெரிஞ்சு அவரு என் கூட வந்து ஒரு நாள் லொக்கேஷன் தேடினார். அவருக்கும் ராயனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரே விஷயம்தான், இந்த சினிமாவுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு தேடினாரு. ஆனா 2-3 இடம் காட்டினாரு. ஆர்ட் டைரக்டருக்கு அது வந்து உள்ள மரங்கள் இல்லை, அது இல்லைன்றதுக்காக நாங்க அதை செய்ய முடியாம போச்சு. அப்படிதான் எனக்கு அண்ணன் பழக்கம். அப்படி ஒரு அவர் படத்திற்கு மட்டும் இல்லாமல் என் கூட வந்தது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அந்த படத்துக்கு. அப்படி ஒரு சினிமாவை தன்னுடைய உணர்வால் வாழ்ற ஒரு மனிதனாக தான் அவரை பார்க்கிறேன். அதனால தான் சிறந்த படங்கள் எடுக்கிற ப்ரொடியூசராக இருக்காரு. அடுத்தது தம்பி நெல்சன். நெல்சனை நீங்க வந்து பார்க்கறதுக்கு சாதாரணமாக நினைக்காதீங்க. எலியை வச்சு படம் எடுத்தவர். அந்த எலியில ஒரு ஷாட்டு கூட சிஜி இல்லைன்னு சொன்னவர். அதனால இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட வந்து எலியே வந்து அவ்வளவு சிறப்பா நடிப்பு வாங்கியிருக்காருன்னா இன்னும் நிறைய பேருக்கு நிறைய படங்கள் நிறைய பர்ஃபார்மன்ஸுக்கு இடம் கொடுத்து நிறைய நடிகர்களை உருவாக்குற ஒரு மனிதனா நான் நெல்சனை பார்க்குறேன். ரேடியோவிலே மிகச்சிறந்த எஃப்எம்ல வேலை பார்த்தவர். அடுத்தது அவரை பற்றி சொல்லணும்னா டென்ஷனே ஆகாது அவர்.
கோவத்தை கூட சிரிச்சுக்கிட்டே ஒருத்தன் கோவப்படுவான்னா அது தம்பி நெல்சன் தான். அது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு கலை. அது சத்தியங்க, அதான் கோவத்தையே சிரிச்சுட்டு படுறது, அப்படி ஒரு அபூர்வமான கலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற தம்பி அவரு. அடுத்தது வந்து அப்பப்ப என்கிட்ட என்ன ஃபீல் பண்ணுவார்னா, அண்ணே நமக்கு மட்டும் என்ன இப்படி நடக்குது அப்படின்னு. அது காலதாமதமா இருக்கலாம், அல்லது ஒரு பாருங்களேன் நேற்று ஆடியோ ரிலீஸ் இன்னைக்கு மாறுது. ஆனா நான் சொல்லுவேன், எப்பா நம்மெல்லாம் மனிதர்கள், இயேசுவே காட்டி கொடுத்துட்டாங்க, அதனால அவர் கடவுள் ஆயிட்டாரு. ராமன் போய் தற்கொலை பண்ணிட்டான், கிருஷ்ணன் சாம்ராஜ்யம் அழிஞ்சு போச்சு. என்ன ஒவ்வொரு மனிதனுக்கும் புத்தர் போய் 80 வயசு, அவருக்கு வந்து வயிற்று பிரச்சனை வந்து புத்தர் இறந்து போயிடுறாரு 80 வயசுல. என்ன இப்படி மா மனிதர்கள் எல்லாம் வந்து இங்க சோதனையோட தான் இருக்கிறான். என்ன அப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த கஷ்டங்கள் வரும். ஏன்னா அப்பதானே அவன் கடவுள் ஆக முடியும். யூதாஸ் காட்டி கொடுக்கலன்னா இயேசு நம்மள மாதிரியே இருந்து செத்து போயிருப்பார். அதனால ஒரு சோகம், ஒரு பிரச்சனைகள் எல்லாமே வந்து அது ஒரு நன்மைக்காக தான் எடுத்துக்கணும் அப்படின்னா, அண்ணே சரிங்கண்ணே ஓகேண்ணே அப்படின்னு. அப்படி ஒரு கஷ்டங்களை கடந்து போறதுதான் நம்மளுடைய வேலையா இருக்கு. அடுத்தது வந்து இந்த படத்துல பார்த்தின்ற மிகச்சிறந்த ஒரு கேமராமேன் வந்திருக்காரு. உங்களுக்கு நீங்க அந்த படத்தை பாருங்க, ரொம்ப அற்புதமான போட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. அடுத்த